Hi friends, welcome to Al Safa channel. Panipuri சாப்பிடணுன்னா இன்னும் ரோட்டு கடைக்கு போகணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்லேயே சூப்பராக டேஸ்டியான ஹெல்த்தியான பானிபூரி செஞ்சு சாப்பிடலாங்க. பானிபூரியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பானிபூரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பானியை ரெடி பண்ணி வச்சுக்கிடலாங்க. பானி ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஹரிமா பானி பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூனு பானி பவுட்ரை வந்து சேர்த்துக்கிடலாம். ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு வெறும் மிளகாய்த்தூளுமே சேர்த்துட்டு அரை சொம்பு தண்ணியுமே ஊற்றிட்டு பானியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிடலாம். பானியை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்ட பிறகு வடிகட்டி எடுத்துக்கிடலாங்க. பானியை வடிகட்டும் போது நிறைய திப்பி திப்பியாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம பானியை வந்து ஒரு தடவைலேருந்து 3 தடவையாட்டே நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாம். பானியை மூணாவது தடவை வடிகட்டி எடுக்கும்போது திப்பி திப்பியாக அவ்வளோ ஒன்றும் இல்லாமல் குறைஞ்சாச்சு. 2 செகண்டில் பானியை ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். 4 உருளைக்கிழங்கை குக்கரில் நல்லா வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்குன வெங்காயத்தையுமே சேர்த்துக்கிடலாம். பொடி பொடியாக நறுக்கி கொத்தமல்லியுமே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் ஹரிமா பானி பவுடருமே சேர்த்துக்கிடலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்துட்டு உருளைக்கிழங்கை கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கிடலாங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயாச்சு, பானியுமே ரெடி ஆயாச்சுங்க. பூரியை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் தீயை மீடியம் சைஸுக்கு குறைச்சி வச்சுட்டு ரெடிமேட் பானிபூரி தாங்க இன்றைக்கி பொரிக்க போகிறோம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும், கடைங்களையுமே கிடைக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு பானிபூரியை எடுத்து போட்டிங்கன்னா டபக்கு டபக்குன்னு உப்பி தன்னாலே திரும்பி பஃப்புன்னு சூப்பராக பானிபூரி ரெடி ஆயிட்டு, மீதி இருக்கிற பானிபூரியெல்லாம் எண்ணெயில் போட்டு சூப்பராகவே பொரித்து எடுத்துக்கிடலாங்க. பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக பஃப்புன்னு குண்டு குண்டாட்டு சூப்பராக பூரியெல்லாம் உப்பி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லா பூரியுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. நமக்கு பானியே ரெடி ஆயாச்சு, உருளைக்கிழங்கு மசாலாவுமே ரெடி ஆயாச்சு, பூரியுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இருந்து சாப்பிட வேண்டிய வேலை தான். பூரியை நடுவில் ஓட்டை பண்ணிட்டு 4 பூரியிலையுமே ஓட்டை பண்ணி எடுத்துட்டு உருளைக்கிழங்கு மசாலாயும் எடுத்து வச்சிடலாம்.
பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்போ தருவாங்கன்னு சொல்லிட்டு. பூரியை நடுவில் ஓட்டை பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து வச்சுட்டு பானியில் முக்கி ஒரு வாய் எடுத்து சாப்பிடும்போது அந்த பானியோடு அந்த பூரி உடஞ்சி அந்த பானி உள்ளே போகும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். குட்டீஸுங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னி ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.